வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணிருக்கோம். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, மூன்று வேளை உணவு, தங்குமிடமும் இலவசமா கொடுக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு புடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இதற்கான முழு விவரத்தையும் பார்க்கலாம் வாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கும்போது மூன்று வேளை உணவு மற்றும் தங்கும் இடமும் நமக்கு இலவசமா வழங்குறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இயர்லி ஒன்ஸ் நமக்கு போனஸ் இருக்கும், இன்கிரிமெண்ட்டும் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப்பும் நமக்கு அவைலபிள் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதிமூணாயிரத்து ஐநூறு ரூபாயிலிருந்து பதினான்காயிரம் வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். இது இல்லாம அட்டெண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா, ஆயிரம் ரூபாய் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தில ஓடியும் அவைலபிள். ஓடி பார்க்கறது நம்மளுடைய விருப்பம் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்க இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேர்ல இருக்கக்கூடிய திருமுடிவாக்கம். இந்த பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்க தான் நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவல நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல குடுத்திருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவல அவங்கள்ட்ட நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபிளா இருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.